கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கலிபோர்னியா மாநிலத்திலே மிகப்பெரிய காட்டுத்தீ ஏற்பட்டது. அது அநேக ஏக்கர் காடுகளையும் பெரிய பெரிய ஸ்டூடியோக்கள் உட்பட பல வீடுகளையும் அழித்து விட்டது. பல மாதங்கள் போராடி அந்த தீயை அணைக்க வேண்டியதாயிற்று. அப்படி அணைத்த பின்பு அவரவர் வீடுகளுக்கு சென்று மீஞ்சின பொருட்களை தேடுவதற்கு மக்களை அனுமதித்தார்கள். மரித்து போனவர்கள், அப்படியே எரிந்த வீடுகளை நிரந்தரமாக விட்டு சென்றவர்கள் தவிர சிலர் தாங்கள் வாழ்ந்த வீடுகளுக்கு சென்று ஏதாயிலும் பொருட்கள் அகப்படுமா என்று தேடினார்கள். ஒரு 50 வயது நிறைந்த ஒரு மனிதரும் அவருடைய மனைவியும் தங்கள் வீட்டுக்கு சென்று தேடினார்கள். 90% பொருட்கள் எரிந்து கிடந்தது. ஆனால் ஒரு இரும்பு கபோர்டிலே இவர்களுடைய திருமண போட்டோக்கள், இவர்கள் ஒருவரொருவர் காதலித்த போது எழுதிய காதல் கடிதங்கள், அவர்களுடைய பிள்ளைகள் சிறு வயதிலே இவர்களோடு இருந்து எடுத்துக்கொண்ட போட்டோக்கள், இப்படி நல்ல போட்டோக்களும் கடிதங்களும் மட்டும் லேசான சேதத்துடன் தப்பியிருந்தன. அப்பொழுது அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு பார்வையிட்டு, பார், நாம் ஒருவரை ஒருவர் நேசித்தோம், வாழ்நாள் முழுவதும் பிரிந்து போகாமல் பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்களை ஆளாக்கி அவர்கள் இப்பொழுது எங்கோ ஒரு இடத்திலே வேலை செய்து தங்கள் குடும்பத்தை அமைத்துக் கொண்டு வாழ்கிறார்கள். ஆனாலும் நாம் ஒருவரை ஒருவர் நேசிப்பதிலே எந்த குறையும் இல்லாமல் ஒருமித்து வாழ்ந்து வந்தோம். அதுதான் எல்லாவற்றையும் விட முக்கியம் என்பதை நமக்கு நினைவூட்டுவதற்காகத்தான் கடவுள் மற்ற பொருட்களை அழித்துவிட்டு இந்த நினைவு கூறும் பொருட்களை நமக்கு வைத்திருக்கின்றார். இந்த அன்பும் பாசமும் நமக்குள்ளே இருந்தால் இழந்து போன பொருட்களை நாம் மீட்டுக் கொள்ளலாம். அதை போல அதை விட அதிகமாக கூட சம்பாதித்துக் கொள்ளலாம். எனவே நமக்கு இந்த நினைவு பொருட்களை பத்திரமாக வைத்து தந்த கர்த்தரை துதிப்போம் என்று அவர்கள் துதித்து ஸ்தோத்தரித்தார்கள். இந்த அன்பும் பாசமும் ஒருவரை ஒருவர் நேசிக்கும் இயல்பும் என்றென்றைக்கும் இருந்தால் அதுதான் வாழ்வில் மிகப்பெரிய சொத்து. மற்ற எல்லாவற்றையும் சம்பாதித்துக் கொள்ளலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 36, 37. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. ஆம், கிறிஸ்துவின் அன்பு பெரிது. வேறெதுவும் பிரிக்க முடியாத அளவுக்கு கிறிஸ்துவின் மீது நாம் அன்பு கூர்ந்தால், அவருடைய அன்பை நாம் உணர்ந்து கொண்டால் வேறெதுவும் எதுவும் செய்துவிட முடியாது. கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய அன்பை உதாசீனம் செய்துவிட்டு வேறு காரியங்களை நாடி சென்று விடக்கூடாது. அது மட்டும் நமக்குள்ளே இருந்தால் இந்த உலகத்தை நாம் ஜெயித்தவர்களாக இருப்போம். அவர் நம் மீது அன்பு கூர்கிறார். அவராலே நாம் எல்லாவற்றையும் ஜெயித்தவர்களாய் அவருடைய நித்திய சமூகத்திலே வந்து சேருவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.